Gem Bhakti ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய தினம் நாம் ஒரு அருமையான விஷயத்தை பற்றி சிந்திக்க இருக்கின்றோம். இதனை ஒரு சிறு கதை மூலம் உங்களுக்கு நான் சொல்கின்றேன். நாரத மகரிஷிக்கு ஒரு முறை தன்னை போன்ற ஒரு பக்திமான் இந்த உலகத்தில் யாருமே இல்லை என்கின்ற ஒரு சிறிய மமதை அவருக்கு ஏற்பட்டது. இப்படி தன்னை போல் தினமும் அனுதினமும் ஹரிநாமம் சொல்பவர்கள் யாரும் இல்லை, தன்னை போல் ஹரிபக்தி உள்ளவர்கள் யாரும் இல்லை என்ற எண்ணம் அவருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிக் கொண்டே இருந்தது. இதனை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும் என்று நினைத்த நாராயணர் ஒரு சிறிய நாடகத்தை நடத்த நினைத்தார். வைகுந்தத்திற்கு வந்த நாரத மகரிஷியிடம், நாரதா, நான் இன்று உனக்கு ஒரு நல்ல பக்தனை அறிமுகம் செய்ய வைக்கப் போகின்றேன், என்னோடு பூலோகம் வா என்று நாரதரை அழைத்தார். நாரதருக்கு உடனே நாராயணன் அவர்களிடம், நாராயணா, க்ஷண நேரமும் விடாமல் தங்களுடைய பெருமைகளை பாடிக்கொண்டும் தங்களை துதித்து கொண்டும் இருப்பவன் நான். என்னை விட ஒரு மேன்மையான பக்தன் எங்கு இருக்கின்றான் என்று நாராயணனிடமே அவர் கேள்வி கேட்டார். நாராயணரோ சிரித்து கொண்டே, வா நாரதா, நான் உனக்கு அதனை காட்டுகின்றேன் வா என்று அழைத்து சென்றார். பூலோகம் வந்த நாரதரும் ஸ்ரீமன் நாராயணரும் ஒரு குக்கிராமத்திற்கு சென்றார்கள். எழில் கொஞ்சும் கிராமம், சுற்றி வயல்கள், மிக ரம்யமாக இருந்தது அந்த பிரதேசம். நாரதருக்கு கூட அந்த இடம் மிகவும் பிடித்து விட்டது. நாராயணா, தங்களுடைய படைப்பிலே இந்த கிராமம் எவ்வளவு அழகாக இருக்கின்றது என்று நாராயணரிடம் மிகவும் ஸ்லாகித்து பேசினார் நாரதர். நாராயணர் சிரித்து கொண்டே, ஆம் நாரதா, பக்தி உள்ளவர்கள் எங்கு இருக்கின்றார்களோ அங்கு அந்த இடமும் ரம்யமாகும் என்பதற்கு இந்த கிராமம் ஒரு உதாரணம் என்று கூறிவிட்டு, வா, நான் உனக்கு யாரை காட்ட நினைத்தேனோ அவரை காட்டுகின்றேன் வா என்று அழைத்து சென்றார். ஒரு சிறிய குடிசை. அந்த சிறிய குடிசையிலே ஒரு குடியானவர். காலை இது காலை நேரம், சூரிய பகவான் தன்னுடைய பணியை துவக்குகின்ற ஒரு அற்புதமான அந்த பூபால ராகம் பாடுகின்ற நேரம். அந்த குடியானவர் தன்னுடைய விவசாய பொருட்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய தாய் தந்தையரை வழிபட்டுவிட்டு, நாராயணா, என்ற பொழுது இன்றைய பொழுது நன்றாக இருக்க வேண்டும், எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும், விளைச்சல் நன்கு காண வேண்டும், நான் வேலைக்கு செல்கின்றேன், எனக்கு அருள் புரிவ எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டிக் கொண்டு தன்னுடைய கடமையை செய்வதற்காக விவசாய நிலத்திற்கு சென்று விட்டார். தன்னுடைய பணிகளை எல்லாம் முடித்து கொண்டு மதியம் உணவு உண்ணும் நேரம் தன்னுடைய கஞ்சி கலயத்தை திறந்து அதிலே இருக்கின்ற கஞ்சியை பார்த்து, நாராயணா, இன்று நீ எனக்கு கொடுத்தது இது சிறப்பாக இருக்கின்றது, இதுபோல் அனுதினமும் அருள்வாயாக என்று வேண்டிக் கொண்டு அந்த கஞ்சி கலயத்தில் இருந்த கஞ்சியை குடித்துவிட்டு சற்று ஓய்வெடுத்துவிட்டு மீண்டும் தன்னுடைய பணிகளை துவக்கினார். இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த நாரதருக்கோ ஒன்றும் புரியவில்லை. என்ன இவர் ஒரு விவசாயியை காட்டி இவனைப் போல் பக்தன் உண்டா என்று இவர் நாராயணர் கேட்கின்றார். ஆனால் அந்த விவசாயியோ வேலைக்கு ஒரு தரம் நாராயணருடைய பெயரை சொல்லிவிட்டு அவர் பாட்டுக்கு தன்னுடைய வேலையை பார்த்து கொண்டிருக்கின்றார் என்று நாரதருக்குள் கேள்வி மேல் கேள்வி எழுந்தது. இருந்தாலும் தன்னை அழைத்து வந்தவர் நாராயணர் என்பதால் அதற்கு மேல் யோசிக்காமல் நாராயணரோடு உடன் இருந்தார். நாராயணரும் நடப்பவற்றையெல்லாம் பார் நாரதா என்று கூறிவிட்டு அங்கு காத்திருந்தார்கள். இரவு பொழுது வந்தது. மறுபடியும் அந்த விவசாயியானவர் தன்னுடைய தாய் தந்தையை வணங்கிவிட்டு, நாராயணா, இன்றைய பொழுதை நல்ல பொழுதாக ஆக்கி கொடுத்தாய், இதுபோல் வருகின்ற நாட்களும் நல்லதாக நடைபெறுவதற்கு உன்னுடைய அருள் என்றென்றும் வேண்டும் என்று வணங்கிவிட்டு மீண்டும் தன்னுடைய தாய் தந்தையை வணங்கிவிட்டு படுக்க சென்று விட்டார். நாரதருக்கு பொறுக்கவில்லை. நாராயணா, நான் உன்னை க்ஷண நேரமும் மறவாமல் நாராயணா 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 என்று கூறிக்கொண்டே இருக்கின்றேன். ஆனால் நீயோ இங்கு பூலோகத்திற்கு வந்து ஒரு குடியானவனுடைய வீட்டை காட்டி அவன் வேலைக்கு ஒரு நாளிலே மூன்று முறை மட்டுமே உன்னுடைய பெயரை உச்சரிக்கின்றான். அவனை என்னை விட சிறந்த பக்தன் என்று கூறுகின்றாயே, இது எப்படி என்று கேட்கின்றார். அதற்கு நாராயணர் மிகவும் அருமையான முறையிலே ஒரு பதிலை உரைக்கின்றார். அன்பர்களே, இந்த பதில் நாரதருக்கு மட்டுமல்ல, நமக்கானதும். ஆகவே இதனை ஊன்றி கவனியுங்கள். அவர் கூறுகின்றார், நாரதா, உனக்கு குடும்பம் இல்லை, குழந்தை இல்லை, பசி இல்லை. தேவலோகத்தில் இருக்கின்ற காலத்தினால் உனக்கு பசி இல்லை. இப்படி எந்த விதமான தேவைகளும் இல்லாத நீ நாராயணா நாராயணா என்று என்னை கூறிக்கொண்டிருப்பதிலே ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஆனால் அந்த குடியானவனை பார், வயது முதிர்ந்த தந்தை தாயார் இருக்கின்றார்கள், அவனுக்கு மனைவி இருக்கின்றாள், குழந்தைகள் இருக்கின்றன. அவர்கள் எல்லோரையும் பசியாற்ற வேண்டும், அவர்கள் எல்லோருக்கும் நன்மை செய்ய வேண்டும். தன்னுடைய குடும்பம் மேன்மையான முறைக்கு வருவதற்கு தன்னுடைய பெரும்பாலான நேரத்தை உழைப்பிலே அவர் உழைப்பிலேயே இருக்க வேண்டும். அப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையிலே என்னை மறவாமல் மூன்று வேளை அவர் தொழுகின்றார் என்றால் உன்னை காட்டிலும் அவர் சிறந்த பக்தர். ஆகவேதான் உன்னுடைய மனதிலே பக்தி இருந்தாலும் என்னை போல் ஒரு பக்தன் உண்டா என்கின்ற கேள்வி உனக்குள் எழ ஆரம்பித்தது. அந்த கேள்வியை முடித்து வைக்கவே நான் இன்றைய தினம் அவரை உனக்கு அறிமுகம் செய்தேன். பார், இப்படி பூலோகத்திலே அவர்களுக்கு இருக்கின்ற எத்தனையோ இடர்களையும் மீறி பக்தி செய்கின்றார்கள் என்றால் நிச்சயமாக அவர் பக்தியிலே உயர்ந்தவர்.
ஆகவே அவருக்கு அருள் செய்யவே நான் இங்கு வந்தேன் என்று நாரதர் முன் நாரத முனிவரிடம் நாராயணர் கூறுகின்றார். ஆகவே அன்பர்களே, நமக்கு எத்தனையோ கடமைகள் இருக்கின்றது, வேலைகள் இருக்கின்றது, மனதிலே சுமைகள் இருக்கின்றது. என்றாலும் நாம் ஓய்வாக இருக்கின்ற அந்த ஒரு கணம் இறைவனுடைய நாமத்தை சிந்தித்தால் அந்த இறைவன் நமக்கு நிச்சயமாக நமக்கு அருள் புரிவார். நம்முடைய கஷ்டங்களுக்காக நாம் தீய பழக்கங்களிலே ஈடுபட்டு விடாமல் எந்நேரமும் இறை சிந்தனையிலே இருந்தால் இறைவன் நிச்சயமாக நமக்கு நல்லருள் புரிவார் என்று வேண்டிக் கொள்கின்றேன். இந்த நாராயண நாமத்தை, இறைவன் நாமத்தை எப்போதும் பஜித்திருப்போம். வாழ்விலே எல்லா வளமும் நலமும் பெறுவோம். நன்றி, வணக்கம்.